திராவிட முன்னேற்றக் கழகத் தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான ஸ்டாலின் மற்றும் கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதல் படி கழக துணை பொதுச் செயலாளரும் தமிழக வனத்துறை அமைச்சருமான முனைவர் கே. பொன்முடி கனமழையினால் பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகரத்தை சார்ந்த பிள்ளையார் கோயில் தெரு, கீழையூர் தாசர்புரம் பகுதி வாழ் மக்கள் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஏற்படுத்தப்பட்டுள்ள தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு போர்வைகள், உணவுப் பொருட்கள், நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம்.எஸ். பிரசாந்த், திருக்கோவிலூர் சார் ஆட்சியர் ஆனந்தகுமார், விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் மருத்துவர் டொன்ட பொன் கௌதமசிகாமணி, மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், மாவட்ட ஊராட்சி குழுதுணை பெருந்தலைவர் முத்தங்கம், நகர்மன்றத் தலைவர் தி.என். முருகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்வராஜ், நகர செயலாளர் கோபிகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர்கள் பிவிஆர். சுர விசுவநாதன், ஆசா ஏ. பிரபு, அரகண்டநல்லூர் பேரூராட்சி தலைவர் அன்பு, நகராட்சி ஆணையர் திவ்யா, வருவாய் வட்டாட்சியர் ராமகிருஷ்ணன், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், வருவாய் துறை அலுவலர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஒன்றிய நகர கழக செயலாளர் மற்றும் கழகத்தினர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.